நம்முடைய பார்வையிலும் நம்முடைய கேள்வியிலும் நம்முடைய செயல்களிலும் வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் வேண்டாம் என்ற இந்த இரண்டு உணர்வுகள் உங்களுக்காக ஒவ்வொரு மூச்சிலும் புகட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கவனிக்க வேண்டும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய மனம் கூறுகின்றது, இந்த கஷ்டம் வேண்டாம், உங்களுக்கும் வேண்டாம் அவர்களுக்கும் வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடியதுதான். இன்று நான் நல்ல நிலையில் இருக்கின்றேன், நாளைக்கு என்ன ஆகும் தெரியாது. இது உண்மை. நன்மைதான் நிகழும் என்று நாம் கூறுவதற்கில்லை. நன்மைகள் மட்டும்தான் வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படியானால் நீங்கள் மற்றவர்களுக்கும் நன்மையை விரும்புங்கள். மழை பெய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள், உங்களுக்கு மட்டும் பெய்யணும்னு விரும்புவீங்களா, மழை வேணும்னு விரும்புவீங்களா? இது நன்மையை நான் விரும்புகின்றேனா இல்லையா என்பதற்கான ஒரு அடையாளம். எனக்கு எவையெல்லாம் நன்மையோ அவை மற்றவர்களுக்கும் வேண்டும் என்று விரும்பினால் தவிர நீங்கள் நன்மையை விரும்பவில்லை. எனக்கு எதெல்லாம் மனதிற்கு கேடோ அது மற்றவர்களுக்கும் வேண்டாம் என்று நீங்கள் விரும்பும் வரையில் நீங்கள் பிரார்த்தனையை மேற்கொள்ளவில்லை. குளிர்ந்த காற்று வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள், எனக்கு மட்டும்தான் வேணும்னு கேட்டால் ஒருபோதும் கிடையாது. வேண்டும் என்று கேளுங்கள். அந்த வேண்டும் என்பதில் இயற்கையாகவே உங்களை சார்ந்த சமுதாயம் அவ்வளவு பேருக்கும் அது இறைவனால் அளிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. மற்றவர்களுக்கும் கொடு என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டும் வேண்டும் என்பது இயற்கையாகவே அவ்வளவு பேருக்கும் வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அமைய வேண்டும். இயற்கையாகவே, செயற்கையாக மற்றவர்களுக்கும் வேண்டும் கேட்கும் பொழுது அது தப்பாக இருக்கிறது. வேண்டும் சொல்லும் பொழுதே அவ்வளவு பேருக்கும் அது உரிமையானது என்பதையும் அறிய வேண்டும். அப்படியானால் உங்களிடம் வைத்திருக்கக்கூடிய பல பொருள்கள் இருக்கின்றன. நீங்கள் உபயோகப்படுத்துகின்றீர்கள் அல்லது உபயோகப்படுத்தாமல் சேமித்து வைத்திருக்கின்றீர்கள். வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது அவ்வளவு பேருக்கும் உரியது. இறைவன் உங்களுக்காக அறிவிக்கின்றான். இப்பொழுது உணர்வாக நீங்கள் வேண்டும் என்ற விருப்பத்தை மேற்கொள்ளும் பொழுது உங்களிடம் இருப்பதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் மற்றவர்களுக்கும். இது செயல்பூர்வமான பிரார்த்தனை. இறைவனுக்கு நேரடியாக வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை உண்மையை கொண்டு நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்பதற்கான அடையாளம் அது. எத்தனை பேருக்கு இந்த மனம் இருக்கிறது? எனக்கு இன்னும் ஞானங்கள் வேண்டும் என்று கேட்கின்றேன் என்னுடைய வாழ்க்கைக்காக. வேண்டும் என்று கேட்கும்போது எனக்கு மட்டுமல்ல, சமுதாயத்திற்காக.
அப்படியானால் உங்களிடம் இருக்கக்கூடிய ஞானங்களிலிருந்து நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுங்கள். அந்த ஞானங்களிலிருந்து மற்றவர்களுடைய உணர்வுக்கு ஊட்டம் கொடுங்கள். அது ஏற்படக்கூடிய சில சங்கடங்களையும் சில கஷ்டங்களையும் பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய உங்களுடைய பொருள்களில் இருந்து செலவு செய்யும் பொழுது குறைவு ஏற்பட்டுவிட்டதாக கருதாதீர்கள். முதன்மையாக உங்களுக்கு அருளாக இவற்றை கொடுத்தவன் நான் தான். அந்த அருளை பெருக்கிக் கொள்ளுங்கள். செலவு செய்யுங்கள் தாராளமாக. நன்மைக்காக செலவு செய்யும் பொழுது சந்தேகங்களோ நமக்கு குறை ஏற்பட்டுவிடுமோ என்ற சந்தேகம் வேண்டாம். நன்மைக்காக நான் செலவு செய்யும் பொழுது மனிதர்களை வேற்றுமைப்படுத்தி பார்க்க வேண்டாம். நம்மவர்கள் யார், நமக்கு புறம்பானவர்கள் யார் என்று, நமக்கு நெருக்கமானவர்கள் யார், நமக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் என்று பார்க்க வேண்டாம். உங்களுடைய மனம் யாருக்காக இறக்கப்படுகின்றதோ அந்த இரக்க குணத்தை மட்டும் பாருங்கள். இறைவன் கொண்டு வரக்கூடிய அந்த இரக்கம் உணர்வு உங்களுக்கு கொடுக்க சொல்ல வேண்டும். பிறர் கஷ்டங்களில் இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு விரோதியாக இருந்தால் கஷ்டத்திற்கு நீங்கள் மதிப்பு கொடுப்பீர்களா? விரோதத்திற்கு வெளிப்படையாக பார்க்கக்கூடிய உருவம் எனக்கு ஏதோ ஒரு சமயம் தவறு செய்துவிட்டார் எனக்காக, அதை வைத்துக்கொண்டு அவருடைய கஷ்டத்தை நான் பார்க்காமல் என்னுடைய விருப்ப வெறுப்புக்கு இணங்கிய அந்த வகையில் பெருமை கொண்டவனாக எனக்கு உங்கள் மீது அதிகாரம் இருப்பது என்பதன் காரணமாக நான் தவறு செய்கின்றேன். அந்த இரக்கத்தை நீக்கிக் கொண்டு என்னுடைய கோபத்தை முன்னுக்கு கொண்டு வந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த சூழ்நிலையில் அவர் இருக்கும் பொழுது புறக்கணிக்கின்றன என்பதை இறைவன் கவனிக்கின்றான். அவ்விதமாக இறைவனும் உங்களை கவனிக்க ஆரம்பித்தால் உங்களுடைய கதி என்ன ஆவது என்று போய் பாருங்கள். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் இறைவனுக்கு பொருத்தமானவையாக இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூச்சிலும் பாருங்கள், விரோதமாக இருக்கின்றன. உள்ளத்தை புறக்கணித்துவிட்டு வெளிப்படையாக இருக்கக்கூடிய பொருள்களில் என்னுடைய விருப்ப வெறுப்புகளை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவை ஒவ்வொன்றுமே நாளை வாழ்க்கைக்கு உதவாதவை. ஆனால் இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நாளைய வாழ்க்கைக்கு உதவக்கூடியவை. உங்களுடைய மனம் உள்ளம் நோக்கி திரும்பி இருக்க வேண்டும்.